இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்த பதினாறு பேருக்கு ஜிப்மரில் தீவிர சிகிச்சை, மூன்று பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும், அதிமுக அன்பழகன் வலியுறுத்தல். நமச்சிவாயத்திற்கு ஓட்டு போட்டிருந்தால் நான் அமைச்சராகி இருப்பேன், இணையதளத்தில் வைரலாகும் சபாநாயகரின் பேச்சு. கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அருந்தியதில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பதினாறு பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் உயிரிழந்த மூன்று பேரின் உடல்கள் கள்ளக்குறிச்சி கொண்டு செல்லப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடித்ததால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்த நிலையில் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக பெண் திருநங்கை உட்பட பத்தொன்பது பேர் ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு அனுமதிக்கப்பட்டனர். இதில் சிகிச்சை பலனின்றி மணி, கிருஷ்ணமூர்த்தி, இந்திரா என ஒரு பெண் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். தொடர்ந்து பதினாறு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்த மணி, கிருஷ்ணமூர்த்தி, இந்திரா ஆகியோர் உடலை நள்ளிரவில் பிரேத பரிசோதனை செய்யப்படாமல் கள்ளக்குறிச்சி போலீசார் ஜிப்மர் நிர்வாகத்துடன் பேசி கள்ளக்குறிச்சிக்கு எடுத்து சென்றனர். மேலும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்த பின்னர் உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைத்ததாகவும் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு ஆம்புலன்ஸ் மூலம் இறந்தவர்களின் உடல் கொண்டு செல்லப்பட்டது. தொடர்ந்து ஜிப்மர் மருத்துவமனையில் பதினாறு பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மூன்று பேர் மிக தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி விஷசாராயம் சம்பவத்திற்கு பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு பிரிவை பயன்படுத்தி மத்திய அரசு தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். கள்ளசாராயம் குடித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பதினாறு நபர்கள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர்களை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், மக்கள் உரிமைகள் கூட்டமைப்பின் செயலாளர் சுகுமாரன் ஆகியோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், கள்ளக்குறிச்சி விஷசாராயம் குடித்து விவகாரத்தில் பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் முன்னூற்று ஐம்பத்தி ஆறு பிரிவை பயன்படுத்தி மத்திய அரசு தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
இந்த இந்த நிமிடம் வரை முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணமடைந்துள்ளனர். இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது தமிழகத்தில் ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் மத்திய அரசாங்கம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு அரசியலமைப்பு சட்ட பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி தமிழகத்தில் ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசை உடனடியாக மத்திய அரச மத்திய அரசாங்கம் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். இது வந்து நாங்கள் புதுச்சேரி அதிமுக சார்பில் மத்திய அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. இது இது வந்து ஏதோ வந்து அரசு அதிகாரிகள் தப்பு பண்ணிட்டாங்க, கலெக்டர் தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள அவங்க பேர் நடவடிக்கை எடுத்துட்டேன் என்பது வந்து கண் துடைப்பு நாடகம்.
தொடர்ந்து பேசிய சுகுமாரன், கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் விற்பனை செய்ததில் முப்பத்தி ஐந்து பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் அதிக அளவு தலித் மக்களே பாதிக்கப்பட்டுள்ளதால் இவ்விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றம் மற்றும் காவல்துறை அதிகாரிகளை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்துள்ளனர். இது போதாது. இவர்கள் பணியில் இருந்தபோது அலட்சிய போக்காக செயல்பட்டதால் தான் இந்த உயிரிழப்புக்கெல்லாம் காரணம். இதற்கு இவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவர், மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிட்டு அவருடைய ஆய்வை கொண்டு கடும் நடவடிக்கை எடுப்பதன் மூலம் தமிழக அரசு எதிர்காலத்தில் கள்ளசாராயத்தில் ஒரு உயிர் கூட போகாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட நமச்சிவாயத்துக்கு ஓட்டு போட்டிருந்தால் அவர் மத்திய அமைச்சராகி இருப்பார், நான் அமைச்சராகி இருப்பேன் என நிகழ்ச்சி ஒன்றில் பொதுமக்கள் மத்தியில் சபாநாயகர் செல்வம் வெளிப்படையாக பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிட்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக வருவார் என முதலமைச்சர் ரங்கசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். நமச்சிவாயம் தேர்தலில் வெற்றி பெற்றால் தனது அமைச்சர் பதவியை எப்படியும் ராஜினாமா செய்வார். அப்போது அவர் வகித்த பதவியை எப்படியாவது கைப்பற்றலாம் என்று கூட்டணியில் இருந்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர் திட்டமிட்டிருந்தனர். இதனிடையே வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட அமைச்சர் நமச்சிவாயம் தோல்வியை தழுவினார். இந்த நிலையில் சபாநாயகர் செல்வம் தனது தொகுதியான மணவெளியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது அங்கு வந்த பொதுமக்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி அவரிடம் மனு கொடுத்தனர். அவர்களிடம் பேசிய சபாநாயகர், நீங்கள் என்னென்ன கேட்டீர்களோ அதெல்லாம் செய்து கொடுத்தோம். நீங்கள் கேட்டதையெல்லாம் செய்தேன் என்பதை விட கேட்காமலேயே உங்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்து கொடுத்தேன். வைத்தியலிங்கத்திற்கு ஓட்டு போட்டதால் ஐந்து ஆண்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கிறதா? ஏதாவது பயன் இருந்தால் நியாயம். அவருக்கு போட்டால் ஏதாவது செய்வார் என்றால் நியாயம் இருக்கிறது. இதே நம்மாளுக்கு ஓட்டு போட்டிருந்தால் மத்திய அமைச்சராகி இருப்பார். அப்படி அவர் அமைச்சராகி இருந்தால் நான் இங்கே அமைச்சராகி இருப்பேன் என்றார். அதற்கு பதிலளித்த மக்கள், நாங்கள் உங்களுக்குத்தான் ஓட்டு போட்டோம், மற்றவர்கள் பற்றி எங்களுக்கு தெரியாது என்றனர். சரி, என்ன வேண்டும் என கேட்டதோடு இரண்டு நாள் கழித்து வாருங்கள், கேட்கின்ற உதவிகளை செய்து தருகிறேன் என்று கூறி சபாநாயகர் புறப்பட்டு சென்றார். இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் ஏழை எளிய விவசாய நடுத்தர மக்களின் வயிற்றில் அடிக்கின்ற மின் கட்டண உயர்வை கண்டித்தும் மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கும் அரசின் மக்கள் விரோத கொள்கையினை கண்டித்தும் புதுவை மின்துறை தலைமை அலுவலகத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். புதுவை மாநில தெற்கு சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் அருள்ஒளி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் மாநில இளைஞரணி செயலாளர் முருகானந்தம், கொள்கை பரப்பு செயலாளர் விஜய், மீனவர் அணி தினேஷ், வழக்கறிஞர் அசோக்குமார், தொகுதி பொறுப்பாளர்கள் குமார், சுரேஷ், தினேஷ், முத்து உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வேல்முருகன் தம்பிகள் விட மாட்டோம். பொது துறையை தனியாருக்கு, பொது துறையை தனியாருக்கு, பொது துறையை தனியாருக்கு, பொது துறையை தனியாருக்கு விற்பதற்கு அமைச்சர் எதற்கு? விற்பதற்கு அமைச்சர் எதற்கு? விற்பதற்கு அமைச்சர் எதற்கு? விற்பதற்கு அமைச்சர் எதற்கு? பதில் சொல், பதில் சொல்.
காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாண வைபவம். பக்தர்கள் தாங்கள் தங்கள் தலையிலேயே அட்சதையை போட்டு காரைக்கால் அம்மையாரை வழிபட்டனர். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் விதமாக காரைக்காலில் ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. புகழ்பெற்ற மாங்கனி திருவிழா புதனன்று விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. முதல் நிகழ்ச்சியாக மாப்பிள்ளை அழைப்பு நடைபெற்றது. இதனை அடுத்து காரைக்கால் அம்மையார் என்றழைக்கப்படும் புனிதவதியாருக்கு பரமத்த செட்டியாருக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக வைதிக முறைப்படி வேத மந்திரங்கள் முழங்க யாக பூஜைகள் செய்து திருமண சடங்குகள் நடைபெற்று அம்மையாருக்கு மங்கள நான் ஏற்றப்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் தாங்கள் தங்கள் தலையிலேயே அட்சதையை போட்டு காரைக்கால் அம்மையாரை வழிபட்டனர். இதில் காரைக்கால் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மையாரின் அருள் பெற்றனர். இந்த திருக்கல்யாணத்தை கண்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பதும் ஐதீகம். திருக்கல்யாணத்தையொட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாங்கனி இறைத்தல் நாளை நடைபெற உள்ளது. பக்தர்கள் மாங்கனிகளை வீசி எறிவதும் ஒரு சாரார் அதனை தாவி பிடிப்பதும் இந்தியாவில் வேறெங்கும் காண முடியாத அற்புத நிகழ்ச்சியாகும். புதுச்சேரியில் இரவு பெய்த மழையினால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்திருந்தது. கடந்த சில நாட்களாகவே புதுச்சேரியில் வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையிலே இன்று புதுச்சேரியில் மாலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்த நிலையில் உப்பளம், ராஜ்பவன், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, கடற்கரை சாலை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் திருக்கனூர், மதகடிப்பட்டு, சோம்பட்டு, கோரிமேடு, பாகூர், காலாப்பட்டு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் இடி மின்னல் காற்றுடன் மழை பெய்ததால் புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இந்த மழையின் காரணமாக சில இடங்களில் மரக்கிளைகள் சாலைகளில் விழுந்தது. அதேபோல் நகரின் முக்கிய வீதியான எம்ஜி ரோடில் மழை நீரால் ஷார்ட் சர்க்யூட் ஏற்பட்டு தெருவிளக்கு ஒன்று தீயில் எரிய துவங்கியது. இதனையடுத்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர்.
ஏம்பலம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பெருமானுக்கு நடைபெற்ற பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அருள்மிகு ஸ்ரீ வடிவாம்பிகை உடனுறை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் பெருமானுக்கு வளர்பிறை பிரதோஷ வழிபாடு பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டை முன்னிட்டு சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமி உட்பிரகாரம் வலம் வந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் உபயதாரர்கள் சாந்தி கார்த்திகேயன், கோபி சந்திரவதனி உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய பூசாரி எல்லப்பன், ஆலய அறங்காவல் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் சார்பில் சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவில் விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையே நூற்று தொன்னூற்று நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் திட்டப்பணி கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு துவங்கி நடைபெற்று வருகிறது. இத்திட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் பதினாறு கிராமங்கள், கடலூர் மாவட்டத்தில் அறுபத்தோரு கிராமங்கள், நாகை மாவட்டத்தில் நாற்பத்தி மூன்று கிராமங்கள் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் பதினான்கு கிராமங்கள் என மொத்தம் நூற்று முப்பத்து நான்கு கிராமங்கள் வழியாக இந்த புறவழி சாலை கடந்து செல்கிறது. இந்த நான்கு வழி சாலை பணிகள் நான்கு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் விழுப்புரம் முதல் புதுச்சேரி எம்என் குப்பம் வரை இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கும், புதுச்சேரி கடலூர் பூண்டியாங்குப்பம் வரை முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கும், பூண்டியாக்குப்பம் முதல் மயிலாடுதுறை சட்டநாதபுரம் வரை ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கும், சட்டநாதபுரம் முதல் நாகப்பட்டினம் வரை ஐம்பத்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கும் என நான்கு கட்டங்களாக இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் விழுப்புரம் எம்என் குப்பம் இடையிலான சாலை பணிகள் முடிவடைந்த நிலையில் போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. அதேபோல் மற்ற பகுதிகளிலும் பணிகள் முடிவடைந்த நிலையில் போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. ஆனால் புதுச்சேரி பகுதியில் நடைபெறும் புறவழி சாலை பணிகள் பெரும்பாலும் முடிவடைந்த நிலையில் சில இடங்களில் சாலையில் குறுக்காக செல்லும் உயர்மின் கோபுர பாதை மாற்றியமைக்கும் பணி தடைப்பட்டுள்ளதால் கிடப்பில் உள்ளது. விவசாயிகள் தரப்பில் நிலத்தில் டவர் லைன் அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் கூடுதல் இழப்பீடு கேட்டு வருகின்றனர். குறிப்பாக எம்என் குப்பம் பூண்டியாக்குப்பம் வரையிலான சாலையில் பாகூரில் மட்டும் மூன்று இடங்களில் உயர் மின்சார கேபிள் குறுக்காக செல்கிறது. இதனால் அங்கு பத்து உயர்மின் கோபுரங்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இதற்கு நிலத்தின் உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாகூரில் விவசாயிகள் உயர்மின் கோபுரம் அமைக்க சர்வே செய்யும் பணியை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதனால் அங்கு டவர் லைன் அமைக்கும் பணி தடைப்பட்டுள்ளதால் சாலை பணி திட்டம் முடிவு பெறாமல் காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. பல கோடி ரூபாய் மதிப்பிலான போக்குவரத்து திட்டத்திற்கு புதுச்சேரி அரசு சார்பில் இருந்து சரியான ஆதரவு இல்லாததால் பணிகள் பாதிக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பந்தப்பட்ட விவசாயிகளிடம் உரிய முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட சாலை பணியை விரைவுபடுத்திட வேண்டும். ஆனால் புதுச்சேரி அரசு மெத்தன போக்குடன் செயல்படுவதால் பல கோடி ரூபாய் திட்டம் மக்கள் பயன்பாட்டிற்கு வருவது கேள்விக்குறியாகி உள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மக்கி வீணாகி வரும் ரூபாய் இரண்டு கோடி மதிப்பிலான கடலோர காவல் படைக்கு சொந்தமான ரோந்து படகுக்கு பதிலாக சுற்றுலா மற்றும் மீன்பிடி படகுகளை வாடகைக்கு எடுத்து கடலோர காவல் போலீசார் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கடலோர பாதுகாப்புக்காக புதுச்சேரி கடலோர காவல் படைக்கு ரூபாய் இரண்டு கோடியில் ரோந்து படகு வாங்கப்பட்ட நிலையில் அது குறுகிய காலத்திலேயே பழுதானது. முதலில் பேட்டரி பழுதாகி நீண்ட நாட்களாக கடலில் நின்று என்ஜினும் வீணாகிவிட்டது. தற்போது இதை சீரமைக்க பல லட்சம் தேவை என்பதால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கடலோர பாதுகாப்புக்காக வாங்கப்பட்ட ரோந்து படகு தேங்காய்த்திட்டு துறைமுகத்திலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் மாயமாகினாலோ அல்லது சுற்றுலா பயணிகள் மாயமாகினாலோ அவர்களை மாநில காவல்துறையால் தன்னிச்சையாக மீட்க முடியாது. மாறாக கடந்த இரண்டு வருடங்களாக மீன்பிடி படகுகள் மற்றும் சுற்றுலா படகுகளை வாடகைக்கு எடுத்துதான் போலீசார் மாயமான மீனவர்களை மீட்பதும் ரோந்து பணிகளுக்கு செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே நேற்றும் இன்றும் இரண்டு நாட்கள் தேசிய அளவில் நடத்தப்படும் சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகையையும் கடலோர காவல்படை போலீசார் சுற்றுலா படகை வாடகைக்கு எடுத்து ஒத்திகையில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் வளர்பிறை பிரதோஷ பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வளர்பிறை பிரதோஷ நாளில் நந்தி தேவரை வணங்கி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் பிரதோஷ பூஜை விமர்சையாக நடைபெறும். இந்த நிலையில் வளர்பிறை பிரதோஷ நாளான இன்று நந்தி பகவான் மற்றும் மூலவர் வேதபுரீஸ்வரருக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட நந்தி மற்றும் மூலவருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலத்துறையின் மூலமாக அளிக்கப்படும் கல்வி கட்டணத்தை திருப்பி செலுத்தும் திட்டத்தில் வெளி மாநிலங்களில் படிக்கும் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு அரசு நிதியுதவி அளிக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அரசு செயலரிடம் கோரிக்கை மனு வழங்கினார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலத்துறையின் மூலமாக அளிக்கப்படும் கல்வி கட்டணத்தை திருப்பி செலுத்தும் திட்டத்தில் வெளி மாநிலங்களில் படிக்கும் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு அரசு நிதியுதவி அளிக்க அரசாணை வெளியிட்டுள்ளது. இதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலத்துறையில் அளிக்கப்படும் கல்வி கட்டணம் திரும்பி செலுத்தும் திட்டத்தில் சென்டாக் மற்றும் நான் சென்டாக் நிர்வாக பிரிவு மாணவர்களுக்கும் நிதி உதவி அளிக்க உரிய ஆவண செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன் எனவும் புதுச்சேரி அரசு எஸ்சி எஸ்டி நிதியை முறையாக செயல்படுத்த முதலமைச்சர் தலைமையிலான ஷெட்யூல்டு காஸ்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில் அமைத்துள்ளது. இதை நிர்வகிக்க ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் துணை இயக்குநர் தலைமையிலான ஒரு பிரிவை உருவாக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் நல ஆய்வாளர் பதவியிலிருந்து நல அதிகாரி பதவி உயர்வு தவறுதலாக அளிக்கப்பட்டதால் பல ஆய்வாளர் பதவி காலியாக உள்ளது. இதனால் ஒரே ஆய்வாளர் இரண்டு தொகுதிகள் இரண்டு விடுதிகள் பார்க்க வேண்டியுள்ளது. இதன் காரணமாக ஆதிதிராவிடர் வளர்ச்சி திட்டங்கள் தடைப்படுகின்றன. எனவே இது குறித்து உரிய விசாரணை நடவடிக்கை எடுக்க வேண்டும். வீடு கட்ட மானியம் பெற விண்ணப்பிக்கும் அட்டவணை வகுப்பினர் விண்ணப்பித்து அதிகபட்சமாக மூன்று மாதத்திற்குள் வீடு கட்ட மானியம் கிடைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினரால் அளிக்கப்பட்ட இலவச மனைப்பட்டா பெயர் மாற்றம், நகல், ரீ அசைன்மெண்ட் வேண்டி எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக நிலுவையில் உள்ளது. இதனை உடனடியாக தனி முகாம் நடத்தி தீர்த்து வைக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை காலியாக உள்ள L D C, U D C, assistant welfare inspector, deputy director பதவிகளை நிரப்ப உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மாணவர் பிரிவில் மாணவர்களுக்கு உதவித்தொகை காலதாமதமாக கிடைப்பதை தவிர்க்க இ கார்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். மேலும் நல ஆய்வாளர், நல அதிகாரி தொகுதியில் உள்ள மாணவர்கள் விடுதியில் அலுவலகம் அமைத்து வாரம் மூன்று நாட்கள் தங்கி பணி செய்ய வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் புகாரை பதிவு செய்ய இலவச டோல் ஃப்ரீ வாட்ஸ்அப் குழுவை உருவாக்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் இணையதளத்தில் அரசாணைகள், சுற்றறிக்கை, விடுதிகள், விதிகள், தகவல் உரிமை சட்ட விதி பதினேழின் தகவல் அடங்கிய குறிப்பேடுகள் அனைத்தையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். மேலும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கையகப்படுத்திய நிலங்களில் ஒரே கிராமத்தை மட்டும் சாராமல் பிற கிராமங்களில் உள்ள மனை இல்லாத பயனாளிகளுக்கும் இலவச மனைப்பட்டா அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அரசு செயலரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளார். ராகுல்காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இளம் தலைவர் ராகுல்காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் ராஜேந்திரன் ஏற்பாட்டின் பேரில் முத்தியால்பேட்டையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ராகுல்காந்தி பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதேபோன்று ராகுல்காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக இளம் தலைவர் ராகுல்காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளரும் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் ஈரம் பவுண்டேஷன் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பிரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள் உட்பட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் வானரப்பேட்டை சேர்ந்த அன்பு கண்ணன் குடும்பத்தினர்கள் செய்திருந்தனர். இளம் தலைவர் ராகுல்காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு புதுச்சேரி முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பரிசுகளும் விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இளம் தலைவர் ராகுல்காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு ஈரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் முத்தியால்பேட்டை விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக மாபெரும் கிரிக்கெட் போட்டி கடந்த பதினாறாம் தேதி கோட்டக்குப்பம் ரவுண்டானா அருகே உள்ள ஸ்போர்ட்ஸ் ஸ்டுடியோ மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா முத்தியால்பேட்டை பாலமோகன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் கமிட்டி முத்தியால்பேட்டை பொறுப்பாளர் ராம் ராஜேந்திரன் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஏ வி எஸ் சுப்பிரமணியம், மாநில துணைத் தலைவர் பி கே தேவதாஸ், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் வெற்றி பெற்ற கிரிக்கெட் அணிகளுக்கு முதல் பரிசு ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசு முப்பதாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசு நான்காவது பரிசாக பத்தாயிரம் ரூபாய் மற்றும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னாள் அகில இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி புரொஃபஷனல் காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ண பாரதி தலைமையில் புதுச்சேரி இந்திரா காந்தி சதுக்கத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் புதுச்சேரி முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளர் லட்சுமிகாந்தன் முன்னிலை வகித்தனர். மற்றும் பி சி சி வடக்கு மாவட்ட செயலாளர் Rajesh, Jawahar Bal Manch, Puducherry chairman Venkatakrishna Veeravel, professional Congress மாநில நிர்வாகிகள் ஜீவா, ஐனேஷ் மற்றும் பெருவாரியான புரொஃபஷனல் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்த பதினாறு பேருக்கு ஜிப்மரில் தீவிர சிகிச்சை. மூன்று பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும். அதிமுக அன்பழகன் வலியுறுத்தல். நமச்சிவாயத்திற்கு ஓட்டு போட்டிருந்தால் நான் அமைச்சராகி இருப்பேன். இணையதளத்தில் வைரலாகும் சபாநாயகரின் பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.